தராவிஹ் ரமதானில் எட்டு ரக்கா தொழுவதா, அதாவது பதினோரு ரக்கா தொழுவதா, அதுக்கு மேலே தொழுவதா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே எட்டு தான் தொழுவுறன்றாரு, இங்கே எட்டு மட்டுமல்ல நிறைய தொழுவுறாங்க. சரி, அந்த கேள்விக்கு பதில் சொல்லிக்கிறோம்னா இங்கே ரெண்டு மசாலா இருக்குது. பதினோரு ரக்காத்துக்கு மேலே தொழலாமா இல்லையா, இருபத்தி மூணு ரக்கா தொழுவதா சுண்ணாவா, இது ரெண்டு. எப்படி பதினோரு ரக்காத்துக்கு மேலே தொழலாமா இல்லையா என்பதும், இருபத்தி மூணு ரக்கா தொழுகிறது சுண்ணாவா இல்லையா என்பதும், இந்த ரெண்டையும் வேற வேறவா பார்க்கணும். இருபத்தி மூணு அப்படின்னு நிர்ணயித்து அதை வளமைப்படுத்தி அதை தொடர்ச்சியாக செய்வது பித்அத் இடத்துல சந்தேகம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு குர்ஆன் சொன்னால் என்ன செய்யலை, அது சம்பந்தமாக தஹதீது பண்ணி இது வரலை. அதாவது இருபத்தி மூணு தஹதீத் பண்ணி வரையறுத்து இருபத்தி மூணு அப்படின்னு வரையறுத்து எந்த செய்தி என்ன செய்யலை, வரலை. அப்படி இருக்கிற நேரத்தில் இருபத்தி மூணு ரக்காத்து தான் அப்படி என்று சொல்லி வளமையாக நம்ம கடைபிடிச்சு வாரத்துக்கு குர்ஆன்ல சுன்னாலே ஆதாரம் இல்லாத நேரத்தில், நபித்தோழர்களோட வாழ்க்கையில அதில் ஆதாரம் இல்லாத நேரத்தில் ஒரு இபாதத்தை நம்ம அப்படி ஒரு வரையறுத்து செய்யறதுன்றது பிழை. இன்னொரு வகையில் என்ன பிழைன்னா, வரையறுத்து ஹதீஸ்ல வந்து வரையறை புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி ஹதீஸ்ல வந்தும் இருக்குது. எது? ரமலானுடைய இரவு தொழுகை பற்றி கேட்கப்படுகிறது. யார்கிட்ட? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ பதினொன்றுக்கு மேல என்ன செய்ய மாட்டாங்க, லா யஸீது ஃபி ரமலான் வலா ஃபி கைரி அலா ஹதாஷர ரக்கா, பதினொன்றுக்கு மேல தொழமாட்டார்கள் அப்படின்னு என்ன செய்து வருது. இது வந்து மதீனால பதில் சொன்னது. மக்கால சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஒருவர் இரவு தொழுகை சம்பந்தமா கேட்கணும்னு நினைக்கிறாரு. அவர் சொல்றாரு, நீங்க யார்கிட்ட போங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போய் கேளுங்க. ஏன்னா அவங்க அலமு அஹ்லில் அர்லி பி வித்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வித்ர் சம்பந்தமாக நல் உலகத்திலே அறிவுள்ளவர் யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. யார் சாட்சி சொல்றாங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அப்ப அவர்கள் சொல்கிறார்கள், மதீனா மக்காவில முதன் முதலாக முதலாவது வருடம் கடமையாக்கப்பட்ட தொழுகை இரவு தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு ரக்காத் இரவு தொழுவார்கள். மக்கால முதலாவது வருடம் எத்தனை ரக்காத் தொழுவாங்க? பதினோரு ரக்காத். மதீனால ஆயிஷாரோட கேட்கப்பட்டுட்டு ஆயிஷா என்ன சொல்றாங்க, ரமலானிலோ ரமலான் அல்லாத காலத்துல பதினொன்றுக்கு மேல தொழுவதில்லை. அப்படி என்றா மக்கா டு மதீனா வரைக்கும் ரசூலாங்க தஹதீத் பண்ணி எதை கடைபிடிச்சிக்கிறாங்க? பதினொன்றுக்கு தெரியான ஆதாரம். அப்ப சஹீஹ் புகாரில் வாரது வேணுமெண்டா மதீனால அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா மக்கால முதல் வருடமே என்ன செஞ்சாங்க, இப்படி நடைமுறைப்படுத்தினாங்கன்னு சஹீஹ் முஸ்லிம்ல வருது. அங்கே எத்தனை? பதினோரு ரக்காத்துக்கள். அலமு அஹ்லில் அர்லி பி வித்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு தொழுகை சம்பந்தமான மிகவும் அறிந்தவர்கள் யார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த செய்தியை சொல்றாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப இந்த ரெண்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தஹதீது பண்ணி நம்ம சொல்றதாக இருந்தா பதினொன்று தான். வரையறுத்து தொடர்ந்து நம்ம கடைபிடிக்க நினைக்கணும்னா பதினோரு ரக்காத்து தான். பதினோரு ரக்காத்து இல்லாம ஒரு வரையறை குர்ஆன் சுன்னால எங்கேயுமே எனது இல்லை. வரக்கூடிய இருபத்தி மூணு சம்பந்தமாக ஒரு செய்தி வருகிறது, அது பலகீனமான செய்தி. ரசூலுல்லாஹ்களை தொட்டு ஒரு செய்தி வருது, மிக மிக பலகீனமானது. அதாவது இருபத்தி மூணு சொல்லக்கூடிய அறிஞர்கள்ட்டையுமே அது என்னது பலகீனமானது. அடுத்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தமாக ஒரு செய்தி வருது, அதுவும் பலகீனமானது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க? இப்போ இது ஒரு செய்தி, மக்காட ஒரு செய்தி, மதீனால ஒரு செய்தி, உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். இப்போ உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் மதீனா பள்ளியில உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களை ஜமாத்தா ஒன்று கூட்டி தமீம் அத்தாரி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்களோட தலைமையில தொழுவிக்க வைக்கிறாங்க. அங்கேயும் பதினோரு ரக்காத்து என்ன செய்யுது முவத்தா மாலிக்ல வருது. அப்படி என்றால் மக்கா மதீனா உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு போறோம், அதுக்கு போறோம். அப்ப முப்பது நாற்பது வருடங்களாக எது இருந்திருக்கு? பதினோரு ரக்காத். அப்ப மக்கா மதீனால எது இருந்தது?
பதினோரு அந்த முப்பது நாற்பது வருடங்களாக மக்காலே அதான் இருந்தது, மதீனாலே அதான் இருந்தது. மொத்தம் பதினோரு ரக்காத்துக்கள் தான். எனவே வரையறுத்து நம்ம சொல்வதாக இருந்தால் பதினோரு ரக்காத்துக்கள் தான், அதுதான் அஃதல், அதுதான் சுன்னா, அதுதான் மார்க்க வழிமுறை, இதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் இங்க ஒரு ஹிலாஃப் இருக்குது. முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். அதாவது இன்னொரு ஹிலாஃப், இன்னொரு கருத்து முரண்பாடு இருக்கு. என்னன்னா பதினொன்றுக்கு மேல அதிகரித்து பதிமூணு தொழலாமா, பதினஞ்சு தொழலாமா, தஹதீதில் வரையறுத்தல பதினேழு தொழலாமா, விளங்கிட்டா பத்தொன்பது தொழலாமா, இருபத்தி அஞ்சு தொழலாமா, இது கருத்து முரண்பாடு உள்ளதாகவே என்ன செஞ்சுக்குது இருந்துக்குது. எந்த காலத்திலிருந்து? ரசூலுல்லாஹ் காலத்துக்கு, சஹாபாக்குடைய காலத்துக்கு பிறகு இருந்த இஸ்லாமிய அறிஞருடைய காலத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருத்து முரண்பாடு என்ன செய்ய தெரிய வருது. அதனால அல்லாஹு ஆலம் பதினொன்றுக்கு மேல தொழலாமா இல்லையான்ற கருத்து முரண்பாடு நம்ம வந்து அனுமதிக்க முடிஞ்ச ஒரு கருத்து முரண்பாடு. இருபத்தி மூணு தொழணும், பதினொன்றுக்கு பதிலாக அதை செலக்ட் பண்றது இது ஒரு பிதா, அது ஒரு பிதா, சந்தேகமே இல்லை. எனவே இது ரெண்டையும் நீங்க வித்தியாசமா புரிஞ்சுக்கொள்ளணும். பதினொன்றுக்கு மேல உள்ள கருத்து முரண்பாடு நம்ம அனுமதிக்க முடிஞ்ச கருத்து முரண்பாடு அப்படின்னா என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாரதாகவோ, இப்னு உமர்ல இருக்கிற நேரத்தில் ஒருவர் வந்து கேட்டதாக ஒரு செய்தி வருது. இரவு தொழுகை எப்படி ஸலாத், அதாவது இரவு தொழுகை எப்படி ஸலாத்துல் லைலை பத்தி கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா மஸ்னா மஸ்னா, இரண்டு இரண்டாக தொழுங்கள். நீங்கள் அதாவது சுபகை பயந்தால் அப்படின்னா என்ன, இப்படியே போன மட்டும் சுபகாய் ரெண்டு பயந்தா ஃபௌத்திர், என்ன செஞ்சிருங்க, நீங்கள் வித்திரு தொழுது கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. ஒற்றைப்படையா, அதாவது தூ திருமா கபிலஹா தூ திருமா கத் சல்லா, அதாவது நீங்க சொன்ன தொழுத விஷயம் எல்லாத்தையும் என்ன செஞ்சிரும், அது வித்திராக்கி விடுமன்றாங்க. இதை வச்சு சில நிறைய மார்க் அறிஞ்சு என்ன சொல்றாங்கடா, ரெண்டு ரெண்டா எவ்வளோ என்ன செய்யலாம் தொழலாம், சுபக பயந்தா மட்டும் என்ன செஞ்சிடலாம் சுருக்கலாம். அப்ப இது ரெண்டு இந்த மூணு கட்டமா நீங்க எடுத்து பாருங்க. வரையறுத்தா பதினொன்று தான், அதுக்கு தவிர வேற வரையறைக்கு பதினஞ்சு பதினேழு பத்தொன்பது இருபத்தி மூணு எந்த ஆதாரமும் இல்லை. யாராவது வரையறுத்தா அது என்னது பிதஅத். ஆனா அதனால இருபத்தி மூணுன்றது பிதஅத்தாக என்ன செய்யும் அமையும். ஆனால் பதினொன்றுக்கு மேல தொழலாமா இல்லையான்ற அந்த கேள்வி கருத்து முரண்பாடான விஷயம். அல்லாஹு ஆலம், பதினொன்றுக்கு மேல தொழுறதுனா பிதஅத்துன்னு என்ன செய்ய மாட்டேன், சொல்லிக்கிற இடத்துக்கு நான் வர மாட்டேன். ஆனால் சுன்னா எது தெரியுமா? பதினொன்று தான். ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்கப்பட்டது ஆயிஷா சொல்ற பதில் பதினொன்று, மக்காட்டு செஞ்சது மதீனா வரைக்கும் செஞ்சது பதினொன்று. அதனால ஒருவருடைய தொழுகை பதினொன்றுக்கு மேலாக நம்ம பார்த்துக் கொள்வதுதான் சுன்னா. அதான் சுன்னா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.